عن ابن عمر رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن من الشجر شجرة لا يسقط ورقها مثلها كمثل المسلم، حدثوني ما هي. فوقع الناس في شجر البوادي وظننت أنها النخلة فاستحييت. قالوا: حدثنا يا رسول الله ما هي؟ قال: هي النخلة. رواه البخاري. ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது. ஒரு சமயம் அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு கேள்வி கேட்டார். மரங்களில் ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரத்தினுடைய இலை உதிராது, அது முஸ்லிமுக்கு உதாரணம், அது என்ன மரம் என்று கேட்டார். பொதுவாக ஒரு புதிர் போட்டால் நாம் எல்லாம் அதை பற்றி யோசிக்கும் பொழுது அதுவாக இருக்குமா இதுவாக இருக்குமா, கிட்ட இருக்கிற பொருட்களை நம்ம யோசிக்கிறது இல்லை. அதே மாதிரி சாதாரணமாக இருக்கிற பொருளையும் நாம் யோசிக்கிறது இல்லை. கேள்வி கேட்டிருக்காங்கன்னா அது ரொம்ப தூரமான விஷயமாக ரொம்ப ஆழமான விஷயமாக இருக்குமோ என்று நாம் நினைக்கிறது உண்டு. அதே மாதிரி சஹாபாக்கள் அது என்ன மரம் என்று காடுகளிலே இருக்கக்கூடிய மரங்களை பற்றி யோசிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அது என்ன மரம் என்று எனக்கு தெரிந்தது. இப்னு உமர் சொல்கிறார்கள், அது என்ன மரம் என்று என் மனசில் பட்டது. வகாஃபி நஃப்சி அன்னஹன் நக்லா. ஆனாலும் கூட நான் வெட்கப்பட்டேன். நான் சின்ன பிள்ளையாக இருந்தேன், பெரிய சஹாபாக்கள்லாம் இருக்கிறாங்க, என்னுடைய வாப்பா அத்தா உமர் இப்னு கத்தாப் இருக்கிறாங்க, சித்திக் நாயகம் இருக்கிறாங்க, மூத்த சஹாபாக்கள் இருக்கும் பொழுது நம்ம சின்ன பிள்ளை முந்தக்கூடாது என்று சொல்வதற்கு வெட்கப்பட்டேன். அப்பொழுது சஹாபாக்கள் ரொம்ப நேரம் யோசித்து விட்டு யார் சொல்கிறா நீங்களே சொல்லிடுங்களேன் என்று கேட்டார். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது ஈச்ச மரம், பேரித்தம்பழத்தினுடைய மரம் என்று சொன்னாங்க. இப்போ இந்த புகாரி ஷரீஃபிலே பதிவாயிருக்கிற இந்த ஹதீஸு பேரித்தம்பழம் மரத்திற்கும் முஸ்லிமுக்கும் ஒரு ஒப்பீடு செய்கிறார்கள். ஏனென்று சொன்னால், பொதுவாக ஈமானுக்கு உதாரணம் மரம் என்று குர்ஆன் சொல்கிறது. அலம் தர கைஃப லரபல்லாஹு மஸலன் கலிமத்தன் தய்யிபத்தன் கஷஜரத்தின் தய்யிபத்தின் அஸ்லுஹா சாபித்துன் வ ஃபர்உஹா ஃபிஸ்ஸமா.
ஈமானுக்கு கலிமா தையிபாவுக்கு உதாரணம் ஒரு மரத்தை போல. அந்த மரத்தினுடைய வேறு பூமியில ஆழமாக வேரூன்றி இருக்கிறது, அதனுடைய கிளைகள் வானலாக உயர்ந்திருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுவான். ஈமான் என்பது நம்பிக்கை. அந்த நம்பிக்கை என்பது இதயம் என்னும் ஆழத்தில், இதயம் என்னும் பூமியில் அது வேரூன்றி இருக்கிறது. அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடுகள், அதனுடைய சுடர்கள், அதனுடைய மரக்கிளைகளாக அமல்கள் மூலமாக அது வானலாக பரவி இருக்கிறது, உயர்ந்து இருக்கிறது என்ற அடிப்படையில் குர்ஆனிலே அல்லாஹ் அதை சொல்லித் தருவான். மரம் இருக்கிறதே, அதனுடைய தன்மை என்னவென்றால் இந்த உலகத்தினுடைய எல்லா சக்திகளையும் தன்னுடைய வளர்ச்சிக்கு அது பயன்படுத்தி கொள்ளும். இந்த உலகத்திலே சூரியன், அதனுடைய வெப்பம், காற்று, மழை, இது எல்லாவற்றையும் அது உள்வாங்கிக் கொண்டு, உலகத்தினுடைய எல்லா சக்திகளையும் அது உள்வாங்கிக் கொண்டு தனது பயனை, தனது பயன்பாட்டை அது வெளிப்படுத்தும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த உலகத்தில் ஆக்சிஜனை அது நமக்கு தருகிறது. கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் தான் உள்வாங்கிக் கொண்டு அது நமக்கு சுத்தமான காற்றை, மனிதன் சுவாசிப்பதற்கு தேவையான சுத்தமான காற்றை அது தருகிறது. அது எவ்வளோ பெரிய ஒரு நியமத்து! இது மரத்தினுடைய மிக உச்சமான ஒரு பயன்பாடு. மனிதன் சுவாசிப்பதற்கு ஆக்சிஜன் தேவை அப்படின்னா அந்த ஆக்சிஜன் காற்றை மரம் தருகிறது. அதனால தான் மரம் வளர்ப்போம் என்று பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இந்த பூமி செழிப்பாக ஆகுவதற்கும், இந்த பூமி வளர்ச்சி அடைவதற்கும், மனிதன் வாழ்வதற்கும், ஏன் இப்பிரபஞ்சம் நிலைத்திருப்பதற்கும் நீடித்திருப்பதற்கும் மரத்தின் பங்களிப்பு மகத்தானது. அந்த மரத்தை போல ஈமான் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால் நம்முடைய ஈமான் கல்விலே வேரூன்றி இருக்கிறது. வேரூன்றி இருக்கக்கூடிய அந்த ஈமானை அதை வளர்த்து கொள்வதற்காக வேண்டி இந்த உலகத்தினுடைய எல்லா சக்திகளையும் நாம் பயன்படுத்த வேண்டும். உலகத்தினுடைய அல்லாஹ்வுடைய எல்லா நிஅமத்துகளையும் நாம் பயன்படுத்த வேண்டும். எல்லாம் பயன்படுத்தி அதை ஈமானை வெளிப்படுத்துவதற்காக, ஈமானை பலப்படுத்துவதற்காக, ஈமானை உறுதிப்படுத்துவதற்காக நாம் பயன்படுத்த வேண்டும். உலகத்தில் யார் நமக்கு என்ன கெடுதி செய்தாலும் அதையெல்லாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். திருப்பி நாம் அதே மாதிரி கெடுதி செய்யக்கூடாது. மரம் அதற்கு ஒரு உதாரணம். அல்லாம ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, அவர்களுடைய ஞான தீட்சையான அந்த பார்வையில் மரம் அவர்களை பார்த்து பாடுவதாக ஒரு கவிதை பாடுகிறார்கள். யா ஷிபிலி யா ஷிபிலி கும்மிசிலி கும்மிசிலி எர்மோனி பில் ஹஜரி அர்மீஹிம் பில் சமரி என்று மரம் என்னை பார்த்து பாடுகிறது என்று ஒரு கவிதை பாடுவார்கள்.
ஷிப்லியே ஷிப்லியே, நீ என்னை போல ஆகு, நீ என்னை போல ஆகு. அவர்கள் கல்லை கொண்டு என்னை எறிகிறார்கள், நான் கனியை கொண்டு அவர்களுக்கு நான் பரிசளிக்கிறேன் என்று அந்த மரம் சொல்லுகிறதாம். நாம் மரத்திலே கல் எறிகிறோம், ஆனால் திருப்பி அது நமக்கு என்ன தருகிறது? பழத்தை தருகிறது, கனியை தருகிறது. அதே போல இந்த உலகத்தில் யார் எதை நமக்கு தந்தாலும் நாம் அதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு நம்மால் எந்தெந்த வகைகளில் பயணம் ப பயனளிக்க முடியுமோ, பிரயோஜனம் தர முடியுமோ அதை கொடுப்பதுதான் ஈமானுடைய தேட்டம். அதில் குறிப்பாக பேரித்த மரத்திற்கு நிறைய பங்கு இருக்கிறது. பேரித்த மரத்தினுடைய எல்லா அம்சமும் மனிதனுக்கு பயனளிக்கக்கூடியது. பொதுவாக பழத்தை எடுத்துக்கொண்டால் அது காயாக இருக்கும் பொழுது சாப்பிட முடியாது, பழுத்த பிறகு தான் சாப்பிட முடியும். ஆனால் பேரித்த மரம் அப்படி இல்லை. ஆரம்ப நிலையிலிருந்து அது முளைத்து வந்த ஆரம்ப நிலையிலிருந்து காயாக இருக்கும் பொழுதும் சாப்பிடலாம், கனியாக இருக்கும் பொழுதும் சாப்பிடலாம், பழத்த பழமாக இருக்கும் பொழுதும் பழுத்த பழமாக இருக்கும் பொழுதும் சாப்பிடலாம். நீங்கள் அரபு நாட்டில் போனீங்கன்னு சொன்னால் பேரித்த பழத்தினுடைய அந்த வேரோடு பிடிங்கி வச்சுருப்பாங்க, அது சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். ஒவ்வொரு பேரித்த பழத்தினுடைய ருசியும் வித்தியாசமானதாக இருக்கும். எல்லா கட்டத்திலும் உள்ள அந்த பேரித்த பழத்தை சாப்பிடலாம். அதே போல ஒரு மூமின் எல்லா நிலைகளிலும் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். பேரித்த பழத்தை பொதுவாக மரத்தினுடைய பொறுத்த நிழல் தருகிறது. மற்றபடி பேரித்த பழத்தினுடைய பயன்பாடை பொறுத்த வரைக்கும் அதனுடைய எல்லா அம்சமும் பயனளிக்கக்கூடியது தான். அதனுடைய தண்டு, அதனுடைய ஓலை எல்லாம் பயனளிக்கக்கூடியது. பேரித்த மரத்தினுடைய ஓலை கூரையாக போடுவதற்கு அது பயன்படுகிறது. அதனுடைய நாறு அது கயிறாக பயன்படுகிறது. பேரித்த மரத்தில் இருக்கக்கூடிய அந்த விதை அது ஒட்டகத்துக்கு தீனியாக பயன்படுகிறது. அது இருந்தாலும் அது பயன், ஒருவேளை அது சாய்ந்து விட்டாலும் அதுவும் பயன்தான். எனவே ஒரு முஸ்லீம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் உயிரோடு இருக்கும் பொழுதும் அவன் பயனளிக்க வேண்டும், மௌத்தா போன பிறகும் கூட அவனால் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் ஏற்பட வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஹயாத்தாக இருக்கும் பொழுது மட்டுமல்ல, மூத்தா போன பிறகும் கூட நாம் இந்த உலகத்திற்கு ஏதாவது சேவை செய்யக்கூடிய வகையில், பயனளிக்கிற வகையில் தன்னை அவன் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும், தன்னை முழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதைத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பேரீச்ச மரம் அது முஸ்லிமுக்கு உதாரணம். அதை போல நீங்கள் எல்லா வகையிலையும் பயனளிக்கக்கூடியவர்களாக, பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கைருன் நாசி மை யன்ஃபஉன் நாஸ், மக்களிலே சிறந்தவன் யார் என்று சொன்னால் யார் மக்களுக்கு பயனளிக்கிறானோ, சேவை செய்கிறானோ, சேவை மனப்பான்மை உள்ளவர்கள் தான் போற்றப்படுகிறார்கள், அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல் ஹல்கு இயாலுல்லாஹ், படைப்பு என்பது அல்லாஹ்வுடைய குடும்பம், மொத்த பிரபஞ்சமும் அல்லாஹ்வுடைய குடும்பம். இப்போ அல்லாஹ்வுக்கு பிரியமானவங்க யாரு? அஹப்புன் நாசி இலல்லா, அஹப்புல் ஹல்கி இலல்லா. மக்களிலேயே படைப்பிலேயே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமானவங்க யாருன்னா அஹ்சனுஹும் இலா அயாலிஹி. பொதுவாக நாம் நமக்கு யார் உதவி செய்கிறாங்களோ, நம்ம குடும்பத்துக்கு யார் உதவி செய்கிறாங்களோ அவங்க நம்ம பிரியப்படுவோம். அதே போல் அல்லாஹ்வுடைய மொத்த குடும்பம் இந்த பிரபஞ்சம் என்றால் இந்த பிரபஞ்சத்திற்கு நாம் எந்தெந்த வகைகளில் நாம் உதவி செய்கிறோமோ அப்படி உதவி செய்யக்கூடியவர்கள் தான் அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ்வுடைய குடும்பத்திற்கு உதவி செய்யக்கூடியவர்கள் தான் அல்லாஹ்வுக்கு பிரியமானவர்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அத்தகைய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. விஹக்கு செய்ய.